குபேரலட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு. பட்டுனா பச்சையப்பாஸ் தான், கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இந்தியாவின் மக்களவைத் தேர்தல் மொத்தம் 7 கட்டங்கள் என்று அறிவிக்கப்பட்டு அதிலே இதுவரை 5 கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்திருக்கிறது. இனி அடுத்தது மே 25ஆம் தேதி 6வது கட்டமும் ஜூன் 1ஆம் தேதி 7வது கட்ட தேர்தலும் நடந்து முடிந்த பிறகு ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு கட்ட தேர்தலும் ஒவ்வொரு கட்ட வாக்குப்பதிவும் முடிந்ததற்கு அடுத்ததாக ஒவ்வொரு கட்ட வாக்குப்பதிவும் முடிந்த பின்னர் பிரதமர் modi யின் அந்த பிரச்சார உத்தியில் பற்பல மாற்றங்கள், தடுமாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன என்று தொடர்ந்து விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. சிறுபான்மையினர் பற்றி அவர் பேசிய ராஜஸ்தானில் அவர் ஆரம்பித்த அந்த பேச்சு, அதற்கு பிறகு தென்னிந்தியாவில் தேர்தல் முடிந்த பிறகு வட இந்தியர்களுக்கும் தென்னிந்தியர்களுக்கும் இடையிலான ஒரு மனஸ்தாபத்தை உண்டு பண்ணுவது போல அந்த தொனியில் இந்தியா கூட்டணி கட்சியினரை குறிவைத்து அவர் பேசினாலும் தென்னிந்திய வட இந்திய என்ற பேதத்தை ஒரு பிரதமர் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறாரே என்ற ஒரு விமர்சனம் இப்படி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதன் உச்சகட்டமாக இன்று நான் இயல்பாக பிறந்தவன் என்று என்னால் நம்ப முடியவில்லை, நான் கடவுளால் ஒரு விஷயத்துக்காக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பது வரைக்கும் இன்று modi பேட்டி கொடுத்திருக்கிறார். இப்படி அவருடைய ஒவ்வொரு கட்ட தேர்தல் பிரச்சாரமும் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலில் 400 இடங்கள் வென்றே தீர்வோம் என்றார்கள். அதற்கு பிறகு அந்த இடங்களின் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களாலேயே குறைக்கப்பட்டு கொண்டே வருகிறது என்று எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறார்கள். 350, 300, இப்போ 200 இடங்கள் தான் modi கைப்பற்றுவார் என்று அங்கே அதாவது வட இந்தியாவில் bjpக்கு உள்ளேயே சில முனகல்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இதை rss எப்படி பார்க்கிறது? ஏனென்றால் rss தான் பாஜகவின் தாய் என்பது அனைவருக்கும் தெரியும். இதை rss எப்படி பார்க்கிறது என்று நாம் RSSஇல் வட இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் பணி ஆற்றி தற்போது திரும்பியிருக்கிற சில முக்கியமான rss புள்ளிகளிடம் இது பற்றி பேசினோம். அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்திலேயே rss எங்களுக்கு சரியாக வேலை செய்யவில்லை என்று பாரதிய ஜனதா கட்சியிலேயே சிலர் உள்ளூர் நிர்வாகிகள் புகார் சொன்னார்கள். அதாவது rss தான் பாஜகவை இயக்குது என்பது ஒரு பொது தோற்றமாக இருக்கும் நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு rss இந்த முறை முழுமையாக வேலை செய்யவில்லை என்று ஒரு புகார்கள் வந்தன. அதற்கு rss சில பதில்களை அங்கே கொடுத்திருக்கிறது. இப்போது 400, 350, 300 என்றெல்லாம் பாஜகவுக்கு உள்ளேயே இந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டிருக்கிறது என்றும் ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் எங்களை பொறுத்தவரை, அதாவது rss பொறுத்தவரை, இந்த 2024 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, அதாவது நாடாளுமன்றத்தில் தனிப்பெரும் கட்சியாக நிச்சயமாக உருவெடுக்கும். அதிலே எந்த மாற்றமும் இல்லை. அப்படி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்கும் பட்சத்தில் இப்போது அதாவது சித்தரிக்கப்படுகிற அந்த அப்சல்யூட் மெஜாரிட்டி வரவில்லை என்றால் கூட சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி என்ற அடிப்படையில் மீண்டும் பாஜகவே ஆட்சி அமைக்கும். அப்படி எஸ்எல்பியாக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பாஜக வந்துவிட்டால் rss எப்படியும் முயன்று பாஜக ஆட்சியை அமைத்துவிடும். ஆனால் அதிலே இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. அப்படி மெஜாரிட்டி இல்லாமல் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பாரதிய ஜனதா கட்சி உருவெடுத்தால் மீண்டும் modiயே ஆட்சிக்கு தலைமை தாங்குவார் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. அதை modiயே விரும்ப மாட்டார். இப்படி 400 இடம் வரும் என்று சொல்லி modi பிரச்சாரத்தை ஆரம்பித்த நிலையில் அவ்வளவு இடங்கள் இல்லாமல் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக மட்டும் பாஜக வந்தால் modiயே தான் மீண்டும் பிரதமர் ஆவேன் என்று சொல்ல மாட்டார் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை அவர் பிரதமர் பதவிக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே மீண்டும் அவர் ஆசைப்பட்டால் அதை rss அனுமதிக்காது. நீங்கள் இல்லாமல் இன்னொருவரை பிரதமர் ஆக்கலாம் என்று rss வலியுறுத்தும். இதுதான் எங்களுடைய அடுத்த கட்ட திட்டம் என்று சொல்கிறார்கள் rss முக்கியமான நிர்வாகிகள். ஏன் என்னாச்சு என்று கேட்டால், பாஜக என்றாலே ஏற்கனவே காங்கிரஸ் தான் தனிநபர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு கட்சியாக தொடர்ந்து இருந்து வந்தது. நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி என்று காங்கிரஸ் கட்சியில்தான் அந்த இண்டிவிஜுவல் வர்ஷிப் என்பது இருந்திருக்கிறது. ஆனால் இப்போது பாரதிய ஜனதா கட்சி கொள்கை, அமைப்பு, நாடு என்று பேசிக்கொண்டிருக்கிற நிலையிலே அந்த கட்டமைப்பை முற்றிலுமாக மாற்றி கட்சி என்பதை விட modi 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 என்பதையே இந்த முறை அவர்கள் பிரதானப்படுத்தியிருக்கிறார்கள். இதுவே rss ஒரு பெரிய வருத்தம் தான். வருத்தம் என்பதை விட modi மீது rss இதனால் கோபமே இருக்கிறது என்று சொன்ன அவர்கள் ஒரு சின்ன உதாரணத்தையும் சொன்னார்கள். அதாவது இல கணேசன் tamilnadu Bharatiya Janata கட்சியின் மாநில தலைவராக ஏற்கனவே இருந்தார். அதன் பிறகு ஆளுநராகவும் அவர் ஆக்கப்பட்டார். அவர் அந்த காலகட்டத்தில் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது பாஜக மற்ற கட்சிகளிலிருந்து என்னங்க வேறுபட்டது, எப்படிங்க வேறுபட்டது என்று அவரிடம் கேட்டால் அவர் தனது பெயரை வைத்தே ஒரு வசனத்தை சொல்வார். அதாவது first nation, next party, next இல கணேசன் என்று சொல்வார். அதாவது முதலில் நாடு, அதற்கு பிறகு கட்சி, அதற்கு பிறகுதான் இந்த இல கணேசன். இதுதான் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி. தனிநபர்கள் இங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை, தனிநபர்களுக்கு இங்கே எந்த விதமான அந்த ஆராதனையும் இல்லை என்பதை பல ஆண்டுகளுக்கு முன்பு அவர் சொல்லி வந்தார். இதைத்தான் நாங்கள் இப்போது சொல்கிறோம். இந்த அமைப்பையே கிட்டத்தட்ட சிதைப்பது போல எங்கும் modi எதிலும் modi என்றுதான் இன்று பாரதிய ஜனதா கட்சி ஆகிவிட்டது. இன்னும் சொல்லப்போனால் பாரதிய ஜனதா கட்சி 10 வருஷமாக ஆட்சியில் இருக்கிறது. அவர்கள் மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பதற்கான அந்த கட்சியின் தேர்தல் அறிக்கைக்கு பெயர் modi இன் கேரண்டி என்று கொடுக்கிறார்கள். இந்த நிலையில் இப்படிப்பட்ட கட்சியின் கட்டமைப்பு சிதைகிற ஒரு நிலையை RSS அனுமதிக்காது. அந்த அடிப்படையில் தான் மீண்டும் modi பிரதமர் ஆவதற்கு வாய்ப்பு இல்லை என்று நாங்கள் கருதுகிறோம் என்று RSS நிர்வாகிகள் சொன்னார்கள். சரிங்க, அப்படின்னா இந்த நொடி வரைக்கும் modi தான் பிரதமர் என்றுதான் பிரச்சாரம் முழுவீச்சில் நடக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்ன பிரச்சாரத்துக்கு, அதாவது modi க்கு 75 வயது ஆகிவிட்டது, இனிமேல் அவர் பிரதமர் ஆக முடியாது, அமித்ஷா தான் பிரதமர் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னபோது அமித்ஷாவே இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, modi தான் மீண்டும் பிரதமர், அடுத்த முறையும் மீண்டும் modi தான் பிரதமர் என்றெல்லாம் சொல்லி வருகிறார். நீங்கள் இப்படி சொல்கிறீர்களே, அப்படின்னா உங்களுடைய ஆப்ஷன், உங்களுடைய பிரதமர் அடுத்த பிரதமராக யாரை முன்னிறுத்துவீர்கள் என்று RSS கேட்டபோது அதற்கும் எங்களுக்கு ஒரு இப்போதே ஒரு திட்டம் தயாராக இருக்கிறது என்றவர்கள் modi முழுக்க முழுக்க இப்போது வட இந்தியாவை ரெப்ரசன்டேட் செய்வது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார். ஆனால் எங்களுடைய இலக்கு பாரதிய ஜனதா கட்சி வட இந்தியாவில் நாங்கள் எதிர்பார்த்த அளவு வளர்ந்து விட்டது, தென்னிந்தியாவிலும் அது வளர வேண்டும். அப்படி என்றால் அடுத்த பிரதமரை தென்னிந்தியாவிலிருந்து நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக இப்போதைய மத்திய அமைச்சர், மத்திய நிலக்கரி அமைச்சர் கர்நாடகாவைச் சேர்ந்த பிரகலாத் ஜோஷி அவரைத்தான் நாங்கள் தேர்வு செய்து வைத்திருக்கிறோம் என்கிறார்கள் RSS முக்கிய நிர்வாகிகள். யார் அந்த பிரகலாத் ஜோஷி அப்படின்னு விசாரிச்சப்ப இப்போது மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த ஜோஷி பிராமண வகுப்பைச் சேர்ந்தவர். அவர் கர்நாடக மாநிலம் தார்வாட் மக்களவை தொகுதியிலிருந்து தொடர்ந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இப்போதும் அவர் எம்பி தான். இந்த 2024 இந்த தேர்தலையும் அவர் தார்வாட் தொகுதியிலிருந்து தான் நிற்கிறார். இந்த நிலையில் தார்வாட் தொகுதி என்பது லிங்காயத் சமுதாய மக்கள் அதிகமாக அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதி. அந்த தொகுதியில் நீங்கள் ஏன் ஒரு பிராமணரை வேட்பாளரை நிறுத்துறீங்க என்று தொடர்ந்து கட்சிக்குள்ளேயே ஒரு புகைச்சல் இருந்தது. இந்த முறை அது வெளிப்படையாக வெடித்து லிங்காயத் மடத்தின் ஒரு சாமியாரான திங்களேஸ்வர் என்பவர் ஜோஷியை எதிர்த்து சுயேட்சையாகவே போட்டியிட்டார். ஆனால் அதற்கு பிறகு RSSஇன் அறிவுறுத்தலுக்கு இணங்க அவர் கடைசி நேரத்தில் வேட்பு மனுவை வாபஸ் வாங்கிவிட்டார். இந்த ஜோஷி தார்வாட் மாவட்டத்துடைய, அதாவது 1990களில் இருந்து RSSக்குள்ளே வந்து அவர் தார்வாட் மாவட்டத்தின் பாஜக உடைய மாவட்ட பொதுச் செயலாளர், அப்புறம் மாவட்ட தலைவர், அப்புறம் MP வேட்பாளர், MP, அப்புறம் கர்நாடக பாஜக மாநில தலைவர் என்று இவ்வளவு பதவிகளை தாண்டி இப்போது 4வது முறையாக MP, மத்திய அமைச்சர் இப்படி இருக்கிறார். இவர்தான் ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை பெற முடியாமல் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக மட்டுமே வறுமையானால் RSSனுடைய பிரதமர் வேட்பாளர் modi அல்ல, இந்த கர்நாடகாவை சேர்ந்த பிரகலாத் ஜோஷி தான் என்று RSSக்கு உள்ளிருந்தே சிலர் நம்மிடம் விரிவாக சொல்கிறார்கள். இதுதான் தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே நடக்கிற இந்த விஷயமாக, முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அடுத்தது மாநில அளவிலே வந்து பார்த்தோம் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேர்தல் முடிவுக்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் நடக்கும், அமைச்சர்கள் மாற்றம் நடக்கும் என்றெல்லாம் தொடர்ந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் தங்களுக்கு தோதான, தங்களுடைய வேவ்லெங்க்த்துக்கு ஒத்து வரக்கூடிய மாநில நிர்வாகிகளை பிடித்து, அண்ணா என்னென்ன இப்படி சொல்கிறாங்களே, 2 தொகுதி ஒரு மாவட்டம்ன்றாங்களே, அப்போ எங்கள்கிட்டேருந்து இத்தனை தொகுதிகள் எடுத்துருவாங்களா என்றெல்லாம் அவர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளோடு தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர் ஆக வேண்டும் என்று நினைப்பவர்களும் தங்களுக்கு ஆதரவானவர்கள் மூலம் அந்த லாபியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு மாவட்ட செயலாளர் மாற்றமா அமைச்சரவை மாற்றமா என்ற ஒரு பட்டிமன்றமே இன்று திமுகவிலே நடந்து கொண்டிருக்கிறது. இது பற்றி அறிவாலயத்திலே என்ன நடக்கிறது என்பதை அறிந்த ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்கள் மத்தியில் நாம் விசாரித்தோம். இந்த கதையெல்லாம் ஏற்கனவே இந்த விவாதமெல்லாம் திமுகவில் சில வருடங்களாகவே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற பட்டியல் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு tamilnadu முழுமைக்கும் 234 தொகுதி, 234 தொகுதி இருக்குன்னா 117 மாவட்டங்கள் 80 வரைக்கும் லிஸ்ட்லாம் போட்டு ஏற்கனவே தலைவர்கிட்ட கொடுத்தோம். ஆனால் அவர் அதை வந்து ஒரு கட்டத்தில் ஆராய்ந்தவர் அப்புறம் அப்படியே வச்சுட்டாரு. அதனால் இப்போது வரை அப்படி ஒரு திட்டம், 2 தொகுதி ஒரு மாவட்டம், இதை வந்து முழுக்க முழுக்க இப்படி பண்ணுவது அப்படின்ற ஒரு திட்டம் இதுவரைக்கும் இல்லை. ஸ்டாலின் என்ன நினைக்கிறாருன்னா, மாவட்டங்களுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த ஒன்றியங்கள் இருக்குல்ல, சில ஒன்றியங்கள் இந்த மாவட்டத்தில் இருக்க வேண்டியது இந்த மாவட்டத்தோடு இருக்கிறது அப்படின்ற ஒரு சில கோரிக்கைகளும் புகார்களும் கட்சிக்காரர்கள் மத்தியில் இருக்குது. அந்த ஒன்றிய சீரமைப்பு, அந்த ஒன்றியங்கள் எந்த மாவட்டத்தோடு இருந்தால் சாதகமாக இருக்கும் என்பது பற்றிய அது ஒரு ஆய்வு நடத்தப்பட்டு அது பற்றிய ஒரு அந்த சீரமைப்பு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அது ஒன்று. இன்னொன்று, தேர்தல் முடிவு வந்த பிறகு இப்போவே இந்த தேர்தலில் எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் ஒழுங்காக உழைத்தார்கள், சிறப்பாக பணியாற்றினார்கள், எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் சற்று டிமிக்கி கொடுத்தார்கள், சற்று அடக்கி வாசித்தார்கள் என்பது பற்றிய ரிப்போர்ட் எல்லாம் உளவுத்துறை ஒரு பக்கம், சபரீசனுடைய அந்த பெண் அந்த நிறுவனம் அது ஒரு பக்கம், ஏன்னா 2 ரிப்போர்ட்டுகள் ஸ்டாலின்ட்ட இருக்குது. அந்த அடிப்படையில் இதெல்லாம் அவர்கிட்ட இருக்கு, ரிப்போர்ட்டாக இருக்குது. தேர்தல் முடிவு வந்த பிறகு அந்த ரிப்போர்ட்டோட தேர்தல் முடிவுகள் ஒத்து போனதென்றால், அதாவது அவங்க சொன்ன இந்த மாவட்ட செயலாளர் சரியாக வேலை செய்யலை அப்படிங்கும்போது தேர்தல் முடிவில் ஆமாம் அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட தொகுதியில் ஓட்டு குறைஞ்சிருக்கு அப்படின்றது உறுதியானால் ஒரு 4 மாவட்ட செயலாளர்கள் இந்த ஹிட்லிஸ்டில் இருக்காங்க. அந்த 4 மாவட்ட செயலாளர்கள் மாற்றப்படுவார்கள். மற்றபடி பெரிய அளவில் மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் நடப்பதற்கு இப்போது, அதாவது மே 22ஆம் தேதி நிலவரப்படி மெகா மாவட்ட செயலாளர்கள் மாற்றத்துக்கு வாய்ப்பில்லை என்பதுதான் அறிவாலயத்தில் நடப்பவற்றை அறிந்த சில முக்கிய திமுக புள்ளிகள் நம்மிடம் சொல்லும் இன்றைய அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குபேரலட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு. பட்டுனா பச்சையப்பாஸ் தான், கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.